Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரிஷிகேஷ். அதாவது இயற்கை எழில் கொஞ்சுகின்ற நமது மனதினை அமைதிப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான இடம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கங்கை ஆற்றங்கரையில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு ஆன்மீக தலம். வாழ்க்கையில் வந்து ஒரு முறையாவது சென்று விட வேண்டும் என இயங்குகின்ற ஒரு இடம். அந்த ஏக்கம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். இது வட மாநிலத்தில் இருக்கிற ஒரு யாத்திரையாக இருந்தாலும் கூட அதிகப்படியான தென் மாநிலத்தவர்கள் வந்து இங்கே செல்வதற்கு வந்து விருப்பம் காட்டுகிறார்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஆன்மீக யாத்திரையோட தொடக்க புள்ளி. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானோட ஒரு உறைவிடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடத்தை சுற்றி அவ்வளவு சிவாலயங்கள் இருக்குது, சிவபக்தர்கள் இருக்கிறார்கள், முனிவர்கள் இருக்கிறார்கள். வெறும் யாத்திரை மட்டும் கிடையாது, பல பேர் வந்து புதிய அனுபவங்களுக்காக இங்கே வந்துட்டு போகிறாங்க. அந்த ரம்மியமான சூழல் நமக்கு வந்து ஒரு வரலாற்று பயணமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இது ராமர், லக்ஷ்மணர் இவங்கெல்லாம் வந்து வாழ்ந்த இடங்கள் இது. எவ்வளவு நேரம் நீங்கள் சுற்றி பார்த்தா கூட வந்து அந்த சோர்வே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு முக்கியமான பாலங்கள் இருக்குது. ஒன்று வந்து ஸ்ரீராமர் பாதம், ரெண்டாவது வந்து லக்ஷ்மணர் பாதம். அங்கே வடநாட்டில் வந்து அந்த பாலத்தை வந்து ஜூலா அப்படின்னு சொல்லுவாங்க. ராம் ஜூலா, லக்ஷ்மண் ஜூலா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ராமரும் லக்ஷ்மணரும் வந்து ஒரு பாதையை கடந்தார்கள். அந்த பாதையை வந்து அப்போது ஆங்கிலேயர்கள் வந்து பாலமாக கட்டியதாக வரலாறு உண்டு. அதனால் அந்த பாலங்கள் மேலே நடந்து போகிறது எல்லாருக்குமே வந்து ஒரு பேரானந்தம். இது ஒரு புராண கதைகள் உள்ள ஒரு அற்புதமான இடம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்க் இருக்குது. அதாவது ராஜாஜி நேஷ்னல் பார்க் இருக்குது. நிறைய காட்டு விலங்குகளையும் பறவைகளையும் நீங்கள் பார்க்க முடியும். மிக முக்கியமாக இந்த கங்கை ஆற்றில் வந்து நீராடி இந்த கங்கை நீர் வந்து நம்மளுடைய உடலில் படும்போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் கிடைக்கும். இது இல்லாமல் நிறைய நீர்வீழ்ச்சிகள், மலையேற்றங்கள், எக்கச்சக்கமான இடங்கள் வந்து ரிஷிகேஷில் இருக்குது.
இந்த நீலகண்ட மகாதேவோட கோயில். யோகா வந்து இங்கே மிகப்பெரிய சிறப்பு. இது யோகாவின் பிறப்பிடம்னே சொல்லலாம். இந்த மார்ச் மாதங்களில் முதல் வாரம் முழுக்க வந்து அந்த யோகா மாதம் வந்து கொண்டாடப்படும். உலகில் பல இடங்கள்லேருந்து பல நாடுகள்லேருந்து வெளிநாட்டவர்கள் இங்கே வந்து அந்த யோகாவை கற்றுக்கிட்டு சான்றிதழ்கள் வாங்கிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம்தான் இந்த ரிஷிகேஷ். இது இல்லாமல் ஃபீட்டில்ஸ் ஆசிரமம் இருக்குது, மிக அற்புதமாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தடவையாவது இந்த ரிஷிகேஷ்க்கு வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்தி கிடைக்கும். ரிஷிகேஷில் இருக்கிற திரிவேணி சங்கமம், அதாவது திரிவேணி கட் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து திரிவேணி படித்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அற்புதமான புனித தலம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் வந்து இங்கே வந்து மூன்று முக்கியமான புனித நதிகள் சங்கமிக்கின்ற ஒரு இடம். அதாவது கங்கா, யமுனா, சரஸ்வதி, இந்த மூன்று நதிகளும் வந்து முதன் முதலாக ஒன்று சேர்ந்து இதுக்கப்புறம் பிரிகிற இடம், சங்கமிக்கிற இடம் இது. அதனால தான் இது வந்து திரிவேணி சங்கமம், அதாவது மூன்று நதிகளின் சங்கமம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராமாயணத்துலேயும் மகாபாரதத்துலேயும் வந்து கிருஷ்ணரை வந்து தகனம் செய்த ஒரு இடமா வந்து இந்த திரிவேணி படித்துறையை தான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்துட்ருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, வந்தோடனே அந்த பறவை கூட்டங்கள் அப்படியே அருமையாக இருந்தது. அதை பார்க்குறதுக்கும் மன மகிழ்ச்சியாக இருந்தது. அது இல்லாமல் இங்கே நிறைய பேர் வந்து அந்த இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பதற்காக வராங்க. இன்னும் நிறைய பேர் வந்து அந்த ஆரதியை பார்ப்பதற்காக வராங்க. கங்கா ஆரத்தி, இந்த திரிவேணி ஆரத்தி வந்து பார்த்திங்கன்னா காலையில் மற்றும் சாயங்காலத்தில் இரண்டு வேளையும் நடைபெறும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30லேருந்து 6:30 மணி வரைக்கும், சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா 6லேருந்து 7 மணி வரைக்கும் வந்து நடைபெறும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த ஆரத்தியை பார்க்க கூட்டம் இருக்குமா, இல்லை எப்போயாவது இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, தினமும் வந்து இந்த இரண்டு வேளை ஆரத்தி நடக்கும். தினமும் வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். திருவிழா மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து இப்போது ஒரு காலையில் ஒரு 9:10 அந்த சமயத்தில் வந்ததுனால அந்த ஆரத்தியை பார்க்க முடியல. நான் ஆல்ரெடி வந்து ஹரித்வாரில் இதை பார்த்ததுனால மற்ற இடங்களை இந்த ரிஷிகேஷில் சுற்றி பார்க்கலான்றதுக்காக இந்த காலை டைமில் வந்திருக்கோம். இந்த 3 ஆறுகள் புனித நதிகள் சங்கமிக்கின்ற அந்த ஒரு நீரில் வந்து கால் வைக்கிறதே வந்து ஒரு பெரிய புனிதமான விஷயம். நாங்களும் வந்து இந்த புனித நதியில் வந்து எங்களது பாவங்களை போக்கிவிட்டு அடுத்த இடத்திற்கு நகர்ந்தோம். நீங்களும் வந்து ஹரித்வாருக்கு பிளான் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து ரிஷிகேஷ்க்கு வாங்க. வந்து இந்த புனித நதிகளை வந்து பார்த்து விட்டு குளித்து விட்டு செல்லுங்கள். சிவபூரி என்கின்ற ஒரு சுற்றுலா தலத்துக்கு போயிட்டுருக்கோம். நம்ம வந்து அந்த ரிஷிகேஷில் இருக்கிற திரிவேணி சங்கமத்தை முடித்த பிறகு திடீர்னு மக்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு Tempo வேனை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து போட்டெல்லாம் வச்சுட்டு போக ஆரம்பிச்சிருந்தாங்க.
Adventure point.
எங்கடா இந்த போட்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு விசாரிச்சதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, எங்கள் பக்கத்தில் வந்து சிவபுரின்னு ஒரு இடம் இருக்குது, அது வந்து இமயமலையோடைய அடிவாரத்தில் இருக்குது.
Shivpuri.
அங்கிருந்து தான் வந்து இந்த கங்கை நீரானது ஓடி வந்து இந்த திரிவேணி சங்கமத்தில் கலந்து கங்கையாக பிரிகிறது. அது ஒரு அற்புதமான சுற்றுலாத்தலம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரிவர் ராஃப்டிங், அதாவது படகு சவாரி, மேலே ரோப் கார் ஃபெசிலிட்டி, நிறைய கடைகள். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த நூடுல்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்ட்டு எவ்வளவோ வந்து மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்குற ஒரு அற்புதமான இடம் தான் இந்த சிவபுரி. நீங்கள் குளிக்கலாம், படகு சவாரி செய்யலாம். நம்ம ஊட்டி கொடைக்கானலுக்கா மாதிரி இந்த பெடல் போட்டில் போக முடியும். சுற்றிலும் இருக்கிற அந்த இமயமலையோட அழகை ரசிச்சுட்டு இந்த ஆற்றங்கரையில் வந்து சற்று அமர்ந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதனால் தயவு செய்து நீர் வாட்டர்ஃபால் அதாவது ரிஷிகேஷ்க்கும் சிவபூரிக்கும் நடுவில் இருக்கின்ற ஒரு அற்புதமான நீர்வீழ்ச்சி. இமயமலையின் மேலே உருவாகின்ற அந்த அருவி வந்து கீழே விழும்போது எவ்வளவு அழகாக அற்புதமாக இருக்குமோ அந்த அழகினை வந்து இந்த அருவி வந்தீங்கன்னா ரசிக்க முடியும். இதுவும் வந்து இந்த இமயமலையோட அடிவாரத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு அற்புதமான அருவி. இங்கே வந்து நம்மளுடைய ஊரில் இருக்கிற மாதிரி அருவிகளில் குப்பைகள்லாம் இருக்காது, தண்ணீர் கலங்கி இருக்காது, இன்னும் ஒரு தெளிந்த நீரோடை இருக்கும். தண்ணீர் வந்து குளிர்ந்த நிலையில் இருக்கும். அதுவும் முக்கியமாக கோடை காலங்களில் போனீங்கன்னா நீங்கள் அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டீங்க. அந்த அளவிற்கு வந்து அற்புதமான ஒரு நீர்வீழ்ச்சி தான் இந்த நீர் வாட்டர் ஃபால். நமக்கு இது ஏதாச்சும் அமைந்த ஒரு பிளான் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிவபுரி முடிச்சுட்டு நம்மளோட விடுதிக்கு போகலான்னு திரும்ப வரும்போது தான் வந்து ஒரு போர்டு வச்சுருந்தாங்க.
அட பார்த்து வரியா?
சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்ட்டு உள்ளே போய் பார்த்தா வேறு மாதிரி இருந்தது. நீங்களும் நிச்சயமாக இந்த நீர்வீழ்ச்சிக்கு போனீங்கன்னா சந்தோஷப்படுவீங்க. ஹரித்வாரோ ரிஷிகேஷோ இல்லை இமயமலை அடிவாரத்துக்கோ நீங்கள் போனீங்கன்னா இந்த நீர்வீழ்ச்சிக்கு சென்று வர மறந்து விடாதீர்கள். என்ட்ரி ஃபீ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ரூபாய் 50 ரூபாய் தான், ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் கிடையாது. ஆனால் நிறைய தின்பண்டங்கள் நடுவில் விற்றாங்க, காஃபி டீலாம் கிடச்சிது. மொத்தமாக வந்து இது ஒரு நல்ல அனுபவமாக இருந்தது. நீங்களும் இந்த இமயமலை அடிவாரத்தில் இருக்கின்ற இந்த நீர் வாட்டர் ஃபால்ஸ் சென்று வர மறந்து விடாதீர்கள். நண்பர்களே, நம்மளோட இந்த வீடியோ பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
கீழ வச்சா நான் போய் பார்க்கணும்.